விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆம் அன்புக்குரியவர்களே, யோவான் இந்த வார்த்தையை தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகின்றார். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, எனது பிறப்பு, எனது உருவம், எனது அமைப்பு, எனது அழகு எல்லாம் நீர் கொடுத்தது. நீர் கொடுத்த அந்த உடம்பை, உயிரை நான் வைத்துக்கொண்டு இந்த உலகில் இருக்கின்ற இன்பங்கள், துன்பங்கள் அனைத்திலும் பங்கெடுப்பதற்கு எனக்கு உறுதுணை புரிந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த உலகில் இருக்கின்ற உம்முடைய அழகை ரசிக்கவும், உம்முடைய படைப்புகளில் இருக்கின்ற ரசனைகளை ரசிக்கவும் எனக்கு ஐம்புலன்களையும் பார்ப்பதற்குரிய அருளையும், கேட்பதற்குரிய செவித்திறனையும், சுவாசிப்பதற்குரிய வாய்ப்பையும், ருசிப்பதற்கான நாவையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நீர் கொடுத்த அனைத்தையும் நல்லவற்றிற்கு நான் பயன்படுத்துவதற்கரிய அருளையும் ஆற்றலையும் எனக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி அழகான நற்செய்தி. திருமுழுக்கு யோவான் ஒரு பக்கத்திலே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் இயேசு திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதாவது இதுவரைக்கும் பழைய ஏற்பாட்டில் யாருமே திருமுழுக்கு கொடுத்ததில்லை. முதல் முதலாக திருமுழுக்கு கொடுக்க ஆரம்பித்த திருமுழுக்கு யோவான். அதன் பிறகுதான் இயேசு திருமுழுக்கு கொடுக்க ஆரம்பிக்கின்றார். இங்கே திருமுழுக்கு யோவானுடைய செல்வாக்கு அதிகப்பட்டு கொண்டிருந்த காலகட்டம். அந்த நேரத்தில் மற்றவர்கள் போய் சொல்லுகின்றார்கள், நீர் காட்டிய அந்த நபர் அங்கே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்ன பொழுது திருமுழுக்கு யோவான் கோபப்படவில்லை, பதட்டப்படவில்லை, தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை. என்ன சொல்லுகின்றார்? நான் அவருக்கான ஆயத்த பணிகளை செய்ய வந்தவன் தான் நான் என்று தன்னை இயேசுவிற்கு முன்பாக முன்னிலைப்படுத்தாமல் தன்னை பின்னோக்கி தாழ்ச்சியுடன் நிலைநிறுத்துகிறார். இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், பொதுவாக துறவற இல்லங்களிலும் சரி அல்லது மற்ற அரசியல் மேடைகளிலும் சரி, அரசியல் லாபங்களுக்காக மக்கள் முன்பு செல்வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன் என்று பெருமை பாராட்டுகிறவர்கள் தான் அதிகம் இருக்கின்றார்கள். நாமும் பல நேரங்களில் அப்படி செய்வதுண்டு. இதை நான் தான் செஞ்சேன், ஏனென்றால் நான் மற்றவர்கள் முன்பாக மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம். ஆனால் இதில் தாழ்ச்சி இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், விவிலியத்திலே திருமுழுக்கு யோவான் மக்கள் முன்பு செல்வாக்காக இருந்த பொழுதும் அவர் என்ன சொல்லுகின்றார்? எனது செல்வாக்கு குறைய வேண்டும், அவரின் செல்வாக்கு பெருக வேண்டும். அதாவது இயேசுனுடைய செல்வாக்கு பெருக வேண்டும். இவரிடத்திலே, திருமுழுக்கு யோவானிடத்திலே போட்டி, பொறாமை, வஞ்சகம் என்பது போன்ற எண்ணங்கள் எதுவும் இல்லை.
தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். அந்த நிலைப்பாடு தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. இந்த உலகில் ஒருவர் சுதந்திரமாக வாழ வேண்டுமென்றால் எதையும் பற்றி பிடித்திருக்கக்கூடாது. அது பதவியாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பெயராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாம் செய்தோம் என்றால் இறைவன் அதற்குரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தார், நான் செய்தேன். ஆக இறைவன் என் வழியாக செய்தார். அப்படி என்றால் பெருமை பாராட்ட வேண்டியவர் யார் என்றால் இறைவன் தானே ஒழிய நான் அல்ல. நான் அதற்குரிய ஒரு ஆயுதம். இறைவன் என்னை ஆயுதமாக பயன்படுத்துகின்றார், அவ்வளவுதான். நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனல் வழியாக இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் இறைவன் என் வழியாக பேசிக் கொண்டிருக்கின்றார் ஒழிய இங்கு நான் ஒரு ஆயுதம் மட்டும்தான். ஆக நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தால் என்னை பாராட்டுவதல்ல, மாறாக இறைவனை பாராட்ட வேண்டும் என்றால் இறைவன் என் வழியாக உங்களுக்கு சில செய்திகளை கொடுக்கின்றார், இவ்வளவுதான். ஆக எந்த ஒரு சூழலிலும் இறைவன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், இறைவன் பாராட்டப்பட வேண்டும் என்றால் நாம் மணமகளாக இருக்கின்றோம், அவர்தான் மணமகன், அவர்தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு இன்று கொடுக்கப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு சூழலிலும் நம்மை முன்னிலைப்படுத்தாமல், போட்டி பொறாமை கொள்ளாமல், அன்பு, பகிர்வு, பாசம் இவைகளை முன்னிலைப்படுத்தி முடிந்த அளவுக்கு இறைப்பணி ஆற்றுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.